கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 22வது வசனம். இந்த கண் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்ப ஆண்டவர் சொல்றார், அப்போ கண் வந்து சரியான விஷயத்தை பார்த்து சரியானதை அது புரிந்து கொண்டு செயல்பட்டுச்சுன்னா ஒன்றுமே தீமையே விளையாது. அப்போ உடல் முழுவதும் இந்த கண் தான் விளக்காகவே நமக்கு இருக்குது. அப்ப நம்ம எதை பார்க்கிறோம், எதை நம்ம புரிந்து கொள்கின்றோம் ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த கண்கள் தான் சில நேரங்கள்ல என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்து சில விஷயங்களை வந்து மைண்டுக்கு, மூளைக்கு செலுத்துகிறது. அப்போ அது ஒரு பாசிட்டிவான விஷயம், நேர்மறையானதா நேர்மறையா செய்யும். எதிர்மறையான மக்களோட பழக்கமோ அதெல்லாம் அப்புறம் எதிர்மறையா வைப்ரேஷனை கொண்டு போய் விடுமா. அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நம்ம பார்க்கிற எல்லாருமே ஏதாவது ஒரு இந்த உலகத்துல இந்த கண்களை வைத்துக்கொண்டு தப்பான விஷயத்தை பார்க்கறது, இந்த கண்களை வைத்துக்கொண்டு மக்களை தவறாக பேசுவது, விமர்சிப்பது, இதெல்லாம் வந்து நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும். ஏன் தெரியுமா? கடவுளுடைய கண்கள் பூமி எங்கும் நோக்கமாயிருக்கு. இன்னைக்கு சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா? இந்த சிசிடிவி வர்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அன்னைக்கு எந்த குற்றமும் இல்லை. ஆனால் இது எப்போ வச்சோமோ குற்றங்கள் பெருகி கொண்டுதான் இருக்கு. ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆண்டவருடைய கண்கள் ஒவ்வொருத்தரையும் பார்க்குதுன்ற ஒரு பயம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா தீமையோ எந்த குற்றம் நம்ம செய்ய மாட்டாங்க. அப்போ அதே மாதிரி இந்த பார்த்து சொல்லுதுல, அப்போ வாய் என்ன பண்ணுது, பேசுதான். எப்படின்னாக்கா, இவ ஏதாவது ஒரு குறை கண்டுபிடி, ஒரு மனுஷங்கிட்ட குறை காணாமல் இருக்கிறவர்களுக்கு இருக்கவே முடியாது. ஆனா இந்த குறை காண்றாங்கல்ல, அப்படிப்பட்டவங்க இருந்தாலும் நல்லதுதான். ஏன்னா அப்பதான் நம்ம வளர முடியும். யாருமே நம்மளை விமர்சிக்காம, யாருமே நம்ம இடத்துல குற்றமோ குறைய காணலன்னு வச்சுக்க நம்ம வளரவே முடியாது. அப்படியே நம்ம இருந்திருப்போம். அப்ப நம்மை சுட்டி காட்டி நம்ம வளர்வதற்கு எதிராளிகள் தான் நமக்கு துணையா இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து கூட இந்த நிலைமை வந்துச்சு. அதான் பாத்தீங்கன்னா என்ன சொன்னா, அவர் ஒரு முறை பரிசேயர் வீட்டுல போய் சாப்பிட்டாரா? சாப்பிட்டது பிரச்சனை இல்லை, விருந்து கூப்பிட்டாங்க போறது பிரச்சனை இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல ஒரு குரூப் போறாங்க. போனவங்க உடனே விமர்சிக்கிறாங்க, இவர் என்ன பாவிங்களோட சாப்பிடுறாரு, ஐயா கை கழுவாம சாப்பிடுறாரு. அப்ப பாருங்க, சடங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்ப அது ஒரு பெரிய குற்றமா அன்னைக்கு என்ன பண்ணாங்க, பேசப்பட்டாங்க. அதை பத்தி நம்ம கவலையப்பட வேண்டாம். ஏன்னா எசேக்கியேல், எரேமியா, ஏசாயா போன்ற மிகப்பெரிய இறைவாக்கினர்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க மேலேயும் விமர்சனங்களை கொடுத்து அவங்கள வந்து நாடு கடத்த ஆரம்பிச்சாங்க. பாழும் கிணத்துல எல்லாம் தள்ளினாங்க. அப்போ அன்னைக்கு அவங்களெல்லாம் அப்படி பண்ணாங்க. ஆனா பின்னாடி ஒரு நாள் என்ன பண்ணாங்க தெரியுமா? இதே இறைவாக்கி, பெரிய இறைவாக்கினர்கள், உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கையில பிடிச்சு தூக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்துவையும் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி விமர்சித்தாங்க. ஆனால் உயிர் தெழுதல் ஆண்டவருடைய வாழ்க்கையில வந்த பிறகு இயேசுவை கடவுளாக மாற்றி அவர்கள் பார்த்தார்கள் இல்லையா? அப்படி என்றால் இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இருக்கும்போது நம்ம வாழும் பொழுது நம்ம பாதையில முள்ளை தூவுவார்கள்.
நம்ம முள்ளு மேல நடக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கொடுப்பாங்க. ஆனா அதே மக்கள் நாம இறந்த பிறகு மலரை தூவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகம். அதனால முள்ள போடுறாங்களேன்னு கவலைப்படாதீங்க. அது நம்ம இன்னைக்கு முள்ள போடுவாங்க, நாளைக்கு மலரை போடுவாங்க. இந்த உலகம் எப்படினாலும் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். அதை பத்தி நம்ம கவலைப்படவே வேண்டாம். மற்றவங்களை குறித்து நம்ம சிந்தனை செய்ய வேண்டாம். அவங்க பாக்குறாங்களே, இவங்க பாக்குறாங்களே, அந்த கண்கள் நம்மளை பாக்குது, அதை குறித்து நமக்கு என்னைக்குமே கவலைப்படணும். ஏன்னா நம்ம நினைச்சிருப்போம் அவங்களாம் நம்ம கவனிக்கிறாங்க. இல்ல, அவங்களுக்கு அது வேலை இல்லை. அவங்களுக்கு அவங்களுடைய வேலைகள் நிறைய இருக்கு. நம்மளே அவங்களுடைய வேலை கிடையாது. அதான் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஒன்னே ஒன்று கவலைப்படணும், கடவுளை பார்க்க மட்டும் நமக்கு இருந்தா போதுங்க. அப்போ நம்ம விளக்காக நம்ம ஆண்டவர் இயேசுவுக்காக நம்ம பிரகாசிக்க முடியும். ஆகவே இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் நீர் எங்களை நோக்கமாயிருந்து எங்களை கண்காணிக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களை எந்த தீமையும் நாங்கள் அணுகாதபடி, ஆண்டவரே செய்யாதபடி நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.